அழிக்கல. மக்களுக்காக வெள்ளத்தை தடுக்க வேண்டும் என்கிற லட்சியமும் கனவும் இருந்தது. நீ கட்டி முடிச்சான். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி துறையூர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாங்க, தொண்ணூறு லட்சம் ரூபாயில. போன வாரம் பொத்து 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 பொத்துன்னு விழுந்து பிள்ளைகள் மண்டபுரம் விழுந்துருச்சு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேருந்து நிலையம் கட்டினாங்க, விரிசல் விரிச்சு கிடக்குது. புழல் சிறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நான் குண்டர் சட்டத்துல கைது செய்து சிறைப்படுத்தப்பட்டேன். அப்போ நூத்தி ஐம்பது கோடியில புழல் சிறையில நியூ பில்டிங் அப்படின்னு ஒரு பிளாக், இந்த மருத்துவமனை பிளாக், மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி இருந்த பக்கத்து பிளாக், நியூ பில்டிங் பிளாக். அந்த நியூ பில்டிங் பிளாக்ல திறக்கல, எங்களை கீழே மட்டும் வச்சிருந்தாங்க, மேல திறக்கல. நான் அப்ப அந்த சூப்பரண்டா பொலி பொலி இது இருப்பாரு, சூப்பரண்ட் இருப்பாரு, சிறை அதிகாரி. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா எதுக்கு ஏன் மேல உள்ள இதை மட்டும் திறக்கல? பதிலே சொல்லாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரும் ஜெயிலரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? நூத்தம்பது கோடியில கட்டினானுங்க, மொத்த தண்ணியும் ஒழுகி முழுக்க தெப்பமா கிடக்குது, எத்தனை கோடியா ஆட்டைய போட்டானுன்னு தெரியலன்னு சொல்லி சிறை அதிகாரி சொன்னாரு. கெட்டி ஆறே மாசத்துல நூத்தம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிறை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது, பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு விழுகுது. ஆனால் என் பாட்டன் கரிகால் சோழன் கட்டிய கல்லணை ரெண்டாயிரம் வருஷமாச்சு, ஒரு சின்ன கீறல் கூட விடல. ஏன்னா அவனின் மக்களுக்காக கட்டினான். பணத்தை அவன் ஒதுக்கல பதுக்கல, மக்களுக்காக கட்டினான். அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்கள் இங்க இல்ல. அதனால தான் தண்ணி மாநாடு போட்டா எதுக்காக சீமான் தேவையில்லாம விரயம் பண்றாரு, நேரத்தை விரயம் பண்றாரு. எங்க மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? நாங்க மரங்களின் மாநாடு போட்டா, காடுகளின் மாநாடு போட்டா, இல்லை கடலம்மா மாநாடு போட்டா உங்களுக்கு என்ன எங்க மேல அவ்வளவு அக்கறை? இதெல்லாம் தேவையில்லாததுங்க. தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா அவனுக்கு இது தெரியாது. இப்ப மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இந்த பக்கம் நிக்கட்டும், பெரிய மேடை தான், இந்த பக்கம் நிக்கட்டும். மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி எங்க வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாப்பீங்க. ஏன்னா ஏன் ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா தண்ணீருடைய அருமையை உணர்ந்தவன் தான் அந்த தண்ணீர் குறித்து பேச முடியும். கருணாநிதி மகன் வாழ்க்கையில தண்ணீர் தாகம் எடுத்திருக்குமா? விஜய்க்கு தண்ணீர் தாகம்னா என்னன்னு தெரியுமா? விஜய் அப்படின்னா பத்து பேர் தண்ணி பாட்டில கொண்டு நிப்பாட்டுவான். ஸ்டாலின் அப்படின்னா ஒரு இருபது பேர் தண்ணி பாட்டில நிப்பாட்டுவான். ஆனா காட்டு கிராமத்துல, சிவகங்கை மாவட்டத்துல அரணையூர்ல தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்கள் தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊத்தி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் சீமான் இருப்பதனால் அவனுக்கு வழி தெரியும். இன்றைக்கு நாம் பூதலூர்ல வாழ்கிறோம், நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா. தஞ்சாவூர்ல சோழமண்டத்துல தண்ணி பிரச்சனை இல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடி
அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே இதனால் விவசாய குவியலாக வைத்திருக்கின்றார்கள். மழையின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவித்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்யப்படவில்லை. இதனால் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் வெளியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நெல் மணிகள் திறந்த வெளியிலே குவியலாக வைத்திருக்கின்றார்கள். மழையின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவித்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்யப்படவில்லை. இதனால் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் வெளியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நெல் மணிகள் திறந்த வெளியிலே குவியலாக வைத்திருக்கின்றார்கள். மழையின் காரணமாக அந்த நெல் மணிகள்லாம் முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட விளைவித்த நெல் மூட்டைகளை முறையாக நேரடி கொள்முதல் நிலையங்களிலே கொள்முதல் செய்யப்படவில்லை. இதனால் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் வெளியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. நெல் மணிகள் திறந்த வெளியிலே குவியலாக வைத்திருக்கின்றார்கள். மழையின் காரணமாக அந்த நெல் மணிகள்லாம் முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக அன்றைய தினம் உணவுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாக அண்ணா திமுக சார்பாக கொண்டு வந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே.